Hello friends, welcome to Three Roses forever. நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். வரப்போகிற கார்த்திகை தீபத்துக்கு நான் சொல்கிற நாலு டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது என்னோட பழைய விளக்கு. நான் லாஸ்ட் இயர் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். என்ன தான் நம்ம க்ளீனாக வாஷ் பண்ணாலும் அந்த பிளாக் கலர் ஸ்டெயின்ஸ் போகாது. இப்போ இந்த விளக்கை எப்படி ஈஸியாக டெக்கரேட் பண்ணி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் எல்லோ கலர் அக்ரிலிக் பெயிண்ட் எடுத்திருக்கேன். இந்த பெயிண்ட்டை ஒரு சின்ன பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு ட்ராப் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஒரு இயர்பட்ஸ் எடுத்து விளக்கோட ஓரங்களில் அந்த கருப்பு கலர் மறையிற மாதிரி அந்த எல்லோ பெயிண்ட்டை அழகாக கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதோட லுக் எவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி எல்லா விளக்குக்கும் நான் செஞ்சு வச்சுருக்கேன். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரெட் கலர் பெயிண்ட் எடுத்து அதே இயர்பட்ஸ் யூஸ் பண்ணி நான் வைக்கிற மாதிரியே மூணு பொட்டு வச்சு இந்த லுக்கை கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. இப்போ இதோட ஃபைனல் லுக் பாருங்கள். மஞ்சள் குங்குமம் வச்ச மாதிரி எவ்வளோ மங்களகரமாக இருக்குது. கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம எல்லார் வீட்லேயும் விளக்கேற்றி அழகு பார்ப்போம். காற்று அதிகமாக வீசக்கூடிய இடங்களில், அதாவது பால்கனி போன்ற இடத்துல தீபத்தை பாதுகாத்து வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த நேரத்தில் இந்த வாட்டர் தியாஸ் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சாலே போதும், பார்க்கறதுக்கு தீபம் எஃபெக்டில் ரொம்ப அழகாக இருக்கும். காற்று அதிகமாக வீசுகிற இடத்துல தீபம் ஏற்றணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வாட்டர் தியாஸ் நமக்கு கை கொடுக்கும். இதில் இருக்க தண்ணியை ரிமூவ் பண்ண உடனே அந்த பல்ப் ஆஃப் ஆகிடும். மொட்டை மாடி, பால்கனி போன்ற இடத்துல இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் லாஸ்ட் இயர் விளக்குக்கு பின்னாடி நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணி காய வச்சு அதில் தீபம் ஏற்றி பார்த்தேன். அப்போவும் எனக்கு எண்ணெய் கசிய தான் செஞ்சுது. விளக்குக்கு அடியில் நீங்கள் இந்த சின்ன தட்டை உபயோகப்படுத்துனீங்கன்னா எண்ணெய் கசிஞ்சாலும் அந்த தட்டை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நம்ம இப்போ யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி எடுத்து வச்சோம்னா நம்ம அடுத்த வருஷம் இதையே யூஸ் பண்ணிக்கலாம். பத்து ரூபா பொருட்கள் விற்கிற கடையில் இந்த தட்டுகள் கிடைக்கும். நான் அங்கேருந்து தான் வாங்கியிருந்தேன். இந்த தட்டு மேலே நீங்கள் தீபத்தை வச்சு ஏற்றும் பொழுது எண்ணெய் கசியுன்ற பயம் இல்லாமல் நீங்கள் தீபத்தை ஏற்றி வைக்கலாம்.
விளக்கோட ஓரங்களில் கருப்பாகிறத தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி மொட்டுத்திரி உபயோகப்படுத்தி பாருங்கள். இது கடையில் ரெடிமேடாகவும் கிடைக்கும். இல்லை நம்மக்கிட்ட பஞ்சு இருந்ததுன்னா இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் தொட்டுட்டு மேலே மட்டும் திரித்து விட்டிங்கன்னா இந்த திரி ரெடி ஆகிடும். இந்த மொட்டு திரி உபயோகப்படுத்தி தீபம் ஏற்றும் பொழுது விளக்கோட ஓரங்களில் எண்ணெய் கசிவதையும் தவிர்க்கலாம். கடைகளில் கிடைக்கிற இந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக எண்ணெயில் சேர்த்துட்டு தீபம் ஏற்றுனீங்கன்னா வீடே நறுமணமாக இருக்கும். நான் சொன்ன இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.